أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والحمد لله والصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. இப்போ அறுபத்தி ஒன்னாவது அத்தியாயத்தை பார்க்க போறோம். சூரா ஸஃப் அணிவகுப்பு. இது மதினாவில் இறக்கப்பட்ட சூரா, பதினாலு வசனங்கள் கொண்டது. இந்த சூறாவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் சொல்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செய்யாததை சொல்வது குற்றம். எந்த ஒண்ணுமே செய்யாத விஷயத்தை சொல்லாதீங்க, அது குற்றமா இருக்கு. இறைத்தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள இஸ்ரவேலர்கள் புண்படுத்தியது. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தனக்கு பின்னால வர இருக்கிற இறுதி தூதர் பற்றி இஸ்ரவேலர்களுக்கு முன்னறிவிப்பு செய்தது. அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டு கட்டுவது மிகப்பெரிய கொடுமை. இறைவனுடைய ஒளிய வாயால ஊதி அணைக்க நினைப்ப நினைக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்கிற செய்தி. வேதனையிலிருந்து காக்கக்கூடிய வியாபாரம், அதற்கான பலன். இறை நம்பிக்கை கொண்டவங்க அல்லாஹ்வின் உதவியாளர்களா இருக்க வேணும் அப்படிங்கிற கட்டளை. இது இந்த மாதிரியான செய்திகள் இந்த சூறால இருக்கு. ஒன்லி பதினாலு வசனம் தான், ஆனா செய்திகள் கொண்ட ஒரு அழகான சூறா. ஸ்டார்ட் பண்ணுவோம். என்ன
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வானங்களிலும் பூமியிலும் உள்ள ஒவ்வொன்றும் அல்லாஹுவை துதிக்கின்றது. மேலும் அவன் யாவற்றையும் மிகைத்தோன் நுண்ணறிவாளன். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் செய்யாதவற்றை ஏன் சொல்கின்றீர்கள்? நீங்கள் செய்யாதவற்றை சொல்வது அல்லாஹுவிடம் மிகவும் வெறுப்புக்குரிய செயலாகும். எவர்கள் அல்லாஹுடைய வழியில் ஈயத்தால் வார்க்கப்பட்ட சுவரைப் போன்று உறுதியாக அணிவகுத்து நின்று போர் புரிகின்றார்களோ அவர்களையே அல்லாஹ் நேசிக்கின்றான். மேலும் மூசா தன் சமூகத்தாரிடம் இவ்வாறு கூறியதை நினைவு கூறுங்கள். என் சமூக மக்களே, எனக்கு ஏன் துன்பம் அளிக்கின்றீர்கள்? நான் அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்காக அனுப்பப்பட்ட தூதராவேன் என்பதை நீங்கள் நன்கு அறிந்திருக்கின்றீர்கள். பின்னர் அவர்கள் கோணல் வழியை மேற்கொண்ட போது அல்லாஹும் அவர்களின் உள்ளங்களை கோணலாக்கி விட்டான். மேலும் பாவிகளுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுவதில்லை.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவை ஆரம்பிக்கையிலே பாருங்க, சப்பஹ லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்லி வ ஹுவல் அஸீஸுல் ஹக்கீம். வானத்துல பூமியில இருக்க எல்லாம் அல்லாஹ்வை துதிக்குது. ஏன் தெரியுமா? அவன் மிகைத்தவனா நுண்ணறிவாளனா இருக்கான். யா அல்லாஹ், நாங்களும் உன்னை துதிக்கின்றோம் யா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஓ ஈமான் கொண்ட நல்ல அடியார்களே, நீங்க செய்யாததை ஏன் சொல்றீங்க? பாத்தீங்களா?
இது நம்ம எல்லாரையும் அகிலத்துல இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் ஈமான் கொண்டவங்களை பார்த்து அல்லாஹ் கேக்குறான், நம்ம செய்யாத ஒரு விஷயத்தை பிறருக்கு சொல்லவே கூடாது. நாம முதல்ல ஃபாலோ பண்ணணும், நாம ஈமான் கொள்ளணும், நாம அதுல உறுதியா இருக்கணும், நாம நல்ல செயல் செய்யணும், நாம நேர்மையோட நேர் இருக்கணும், நாம போய் பேசக்கூடாது, நாம போய் இட்டு கட்டக்கூடாது, நாம புறம் பேசக்கூடாது. அப்புறம் பிறருக்கு ஒண்ணு ஒண்ணா செய்யாதீங்கன்னு சொல்லணும். நம்மளே செய்யாம பிறருக்கு எப்படி சொல்றது? அப்படி சொல்றது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான், நீங்க செய்யாதவற்றை சொல்வது அல்லாஹ்வுக்கு மிகவும் வெறுப்புக்குரிய செயல். நான் ஹிஜாப பேணும், அப்ப இன்னொருத்தருக்கு ஹிஜாப் பேணுறதுக்கு சொல்லணும் இல்லையா? நான் நேர்மையோட வா வாழணும், அப்ப பிறருக்கு நான் நேர்மையா வாழ்றதுக்கு சொல்லணும். இப்படி எல்லா லிஸ்ட்லயும் பாத்துக்கலாம். நீங்க செய்யாத ஒண்ண பிறருக்கு சொல்லாதீங்க, அப்படி சொல்றது அல்லாஹ்வுக்கு மிகப்பெரிய வெறுப்புக்கு உரியது. ஒரு அற்புதமான வசனம். இதுக்கு நிறைய ஹதீஸும் விளக்கங்களும் இருக்கு. தப்சீர்ல நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. நமக்கு சந்தர்ப்ப வரையில அழகான முறையில இன்ஷா அல்லாஹ் பாருங்க. அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த மார்க்கத்துல ஈயத்தால் வார்க்கப்பட்ட அப்படி இறுக்கமான சுவர் மாதிரி ஒரு உறுதியா அணி அணியா நீங்க நில்லுங்க. அப்படி நீங்க உறுதியோட இருக்கிறது, அந்த போர் நேரத்துல அப்படியே அழகாக அணிவகுத்து நிற்கிறது, அவனுடைய மார்க்கத்துக்காக நீங்க உழைக்கிறது அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய நேசத்துக்கு உரியது. அப்ப அல்லாஹ் வெறுப்புக்குரியது எதுங்கிறதை சொல்லி காட்டுறான், நேசத்துக்குரிய செய்தி எதுங்கிறதை சொல்லி காட்டுறான். அடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமுதாயம் உங்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத அடுத்து சொல்றான். அடுத்து என்ன சொன்னா,
மரியத்தின் குமாரர் ஈசா இவ்வாறு கூறியதையும் நினைவு கூறுங்கள். இஸ்ராயீலின் வழித்தோன்றல்களே, நான் அல்லாஹ்வினால் உங்களிடம் அனுப்பப்பட்டிருக்கும் தூதராவேன். நான் எனக்கு முன்பே வந்துள்ள தௌராத் வேதத்தை மெய்ப்படுத்தக்கூடியவனாய் இருக்கின்றேன். மேலும் எனக்கு பிறகு அகமத் எனும் பெயருடைய ஒரு தூதர் வருவார் என்று நற்செய்தி சொல்வனாகவும் இருக்கின்றேன். எனினும் அவர் அம்மக்களிடம் தெளிவான சான்றுகளை கொண்டு வந்த போது இது வெளிப்படையான மோசடி என்று அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் மீது பொய்யை புனைந்துரைப்பவனை விட கொடுமைக்காரன் வேறு யார்? அதுவும் இஸ்லாத்தின் பக்கம் முற்றிலும் அல்லாஹுக்கு கீழ்ப்படிந்து நடப்பதின் பக்கம் வருமாறு அவனுக்கு அழைப்பு விடுக்கப்படும் நிலையில் இத்தகைய கொடுமைக்காரர்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுவதில்லை. இவர்கள் அல்லாஹ்வின் ஒளியை தம் வாய்களால் ஊதி அணைத்து விட விரும்புகின்றார்கள். ஆனால் அல்லாஹ்வின் முடிவு என்னவெனில் தன் ஒளியை முழுமையாக பரப்பியே தீர்வது என்பதாகும். இறை நிராகரிப்பாளர்களுக்கு அது எவ்வளவு வெறுப்பாக இருந்தாலும் சரியே. அவன்தான் தன்னுடைய தூதரை நேர்வழியுடனும் சத்திய மார்க்கத்துடனும் அனுப்பி வைத்தான். ஏனைய மார்க்கங்களை விட அதனையே மேலோங்கச் செய்ய வேண்டும் என்பதற்காக இணை வைப்பாளர்களுக்கு அது எவ்வளவு வெறுப்பாக இருந்தாலும் சரியே. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, துன்புறுத்தும் வேதனையிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய வியாபாரத்தை உங்களுக்கு நான் அறிவித்து தரட்டுமா?
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்கள் மூலமா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமுதாய மக்கள் அவங்களை எப்படி நடத்துனாங்க அப்படிங்கறத அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமுதாய மக்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறதையும் அல்லாஹ் தஆலா அந்த தௌராத்துல உள்ள விஷயத்தையும் தௌராத்துல முன்னெச்சரி ஆஹ் முன்கூட்டியே அல்லாஹ் தஆலா ஒரு முன்னறிவிப்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வர்றதையும் அவங்களுக்கு சொல்லி காட்டுறதுதான் அதுக்கு சான்றுகா அதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் மீது பொய்ய சொல்லக்கூடிய விட பொய் சொல்லக்கூடியவனை விட கொடுமைக்காரன் வேற யாரா இருக்க முடியும்? அதுவும் இந்த இஸ்லாத்தின் பக்கம் கீழ்ப்படிந்து நடப்பதின் பக்கம் வருமாறு அவனுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டா அந்த நிலையில அவன் பொய் சொல்லக்கூடியவனா இருக்கான். இப்படிப்பட்ட கொடுமைக்கார மக்களுக்கு அல்லாஹ் ஒரு நாளும் நேர்வழி காட்ட மாட்டான். இவங்க அல்லாஹ்வுடைய வா ஒளிய வாயால ஊதி அணைச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. நோவே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ஒளிய முழுமையாக்கி எல்லா பக்கம் பரப்பியே தீர்வானே தவிர நிறை நிராகரிப்பாளர்களுக்கு இது எவ்வளவு வெறுப்பா இருந்தாலும் சரி, அவனுடைய ஜோதி சுடர் விட்டு எரிஞ்சு அழகான முறையில பரவும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகம் இல்லைங்கிறத உறுதியா சொல்லி காட்டுறான். பாத்தீங்களா, நம்மளால இப்படி சொல்ல முடியுமா? படைச்ச ரப்பு அல்லாஹு அக்பர். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், அவன் தான் தன்னுடைய தூதரை நேர்வ நேர்வழியோட சத்தியத்தோட அனுப்பி வச்சிருக்கான். எல்லா மார்க்கங்களையும் விட இந்த இஸ்லாம் மேலோங்கணுங்கிறதுக்காக. அப்போ இணை வைப்பாளர்களுக்கு இது எவ்வளவு வெறுப்பா இருந்தாலும் இந்த மார்க்கம் ஓங்கி நிற்கும், பரவும், இதன் பக்கம் மக்கள் கூட்டம் கூட்டமா வருவாங்க, யாராலும் இதை தடுக்க முடியாதுங்கிறத அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா உலக மக்களுக்கெல்லாம் பறைசாற்றுறான். இதுக்கு எதிராவெல்லாம் யாரும் எந்த போர்க்கொடியும் ஸ்ட்ரைக்கும் பண்ணவே முடியாது. அதுக்கடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை நம்பிக்கையாளர்களை கூப்பிட்டு சொல்லி காட்டுறான், துன்புறுத்து வேதனையிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு பிசினஸ உங்களுக்கு சொல்லி தட்டுமா? என்ன பிசினஸ் அது? படிங்கம்மா.
அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதரின் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள். மேலும் அல்லாஹ்வின் வழியில் உங்கள் பொருள்களாலும் உயிர்களாலும் ஜிஹாத் செய்யுங்கள். நீங்கள் அறியக்கூடியவர்களாயின் இதுவே உங்களுக்கு சிறந்ததாகும். அல்லாஹ் உங்கள் பாவங்களை மன்னிப்பான். மேலும் தோட்டங்களில் உங்களை நுழையச் செய்வான். அதன் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். நிலைத்திருக்கும் சுவனங்களில் மிகச்சிறந்த இல்லங்களையும் உங்களுக்கு வழங்குவான். இதுவே மகத்தான வெற்றியாகும். மேலும் நீங்கள் விரும்பும் இன்னொன்றையும் உங்களுக்கு நல்குவான். அல்லாஹ்விடம் இருந்து கிட்டும் உதவியும் அண்மையிலேயே கிடைக்கவிருக்கும் வெற்றியுமாகும். அது நபியே, நம்பிக்கையாளர்களுக்கு இந்த நற்செய்தியை அறிவித்துவிடும். இறை நம்பிக்கையாளர்களே, மரியத்தின் குமாரர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் தம் சீடர்களை நோக்கி இறைவன் இறைவனின் பால் அழைப்பதில் எனக்கு உதவி புரிபவர் யார் என கேட்டபோது, நாங்கள் அல்லாஹ்வின் உதவியாளராக இருக்கின்றோம் என சீடர்கள் மறுமொழி அளித்ததைப் போல் நீங்களும் அல்லாஹ்வின் உதவியாளராக திகழுங்கள். அப்போது இஸ்ராயேலின் வழித்தோன்றல்களில் ஒரு பிரிவினர் நம்பிக்கை கொண்டார்கள், மற்றொரு பிரிவினர் நிராகரித்து விட்டார்கள்.
பின்னர் நாம் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அவர்களுடைய பகைவருக்கு எதிராக உதவி நல்கினோம். மேலும் அவர்களே வெற்றியாளர்களாய் திகழ்ந்தார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைராமா. சுப்ஹானஹு தஆலா இந்த பத்தாவது வசனத்துல என்ன சொன்னா, உங்களுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய, துன்புறுத்தக்கூடிய வேதனையிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு பிசினஸ் சொல்லி தட்டுமா அப்படின்னு நல்லா கேட்டானா. அது என்ன பிசினஸ் தெரியுமா? அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் நம்பிக்கை வைங்க. அல்லாஹ்வுடைய வழியில உங்களுடைய உடலால பொருளால உயிரை கொடுத்து ஜிஹாது செய்யுங்க. நீங்க உண்மையே அறியக்கூடியவர்களா இருந்தா இது உங்களுக்கு சிறந்தது. அல்லாஹ் உங்கள் பாவங்களை மன்னிப்பான், உங்கள் தோட்டங்கள்ல உங்களை நுழைய செய்வான். அது கீழே ஆறுலாம் ஓடிக்கிட்டு இருக்கும். நிலைத்து இருக்கக்கூடிய சொர்க்கம் அது மிகச்சிறந்த இல்லங்களை உங்களுக்கு அவன் வழங்குவான். இதுவே மகத்தான வெற்றி. சொர்க்கம் வேணுமா? ஆறுகள் ஓடணுமா? நிரந்தரமா வாழணுமா? அம்மகத்தான வெற்றி வேணுமா? அதுக்கு நீங்க கொடுக்கக்கூடியது என்ன இருக்கணும் தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஈமான். அந்த ஈமானுக்கு பின்னாடி நல்ல அமல்கள்லயே சிறந்த அமல் அல்லாஹ்வுடைய பாதையில உங்களை உடலை உயிரை பொருளை கொடுத்து ஜிஹாத் செய்யும். இப்படி நீங்க செஞ்சீங்கன்னா இதுதான் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய பிசினஸ்ங்கிறான். என்னப்பா உயிரை கொடுக்கறதா, வாழ்றது, சந்தோஷமா பொண்டாட்டி பிள்ளைங்களோட குடும்பம் நடத்துறது, ஜாலியா என்ஜாய் பண்றது, அதுதானே சந்தோஷம், அதுதானே வாழ்க்கை. உசுரை கொடுக்கறதா வாழ்க்கை? இது சும்மா ஒரு ஐம்பது அறுபது வருஷத்து வாழ்க்கை. நிரந்தரமான வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். சுப்ஹானல்லாஹ். அதுக்கடுத்து அல்லாஹ் சொல்றான், மேலும் நீங்க விரும்பக்கூடிய ஒவ்வொன்றையும் உங்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான். நீங்க இப்படி இருந்தீங்கன்னா அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய உதவி உங்களுக்கு ரொம்ப சீக்கிரத்துல பக்கத்துல இருக்கு. அதுதான் வெற்றி, அதுதான் மிகச்சிறந்தது. இது நம்பிக்கையாளர்கள் கொடுக்கக்கூடிய ஆஹ் நற்செய்தியா இருக்கு. நபியே இதை நீங்க சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, நீங்க விரும்பக்கூடிய இன்னொன்னையும் அல்லாஹ் கொடுப்பாங்க. அதாவது வந்து சொர்க்கம் இருக்கு, சுப செய்தி இருக்கு, ஆறுகள் ஓடும், அங்க தோட்டங்கள் இருக்கும் அப்படி அல்லாஹ் தாலா சொல்லிட்டு இன்னொன்னும் இருக்கான். அது என்ன அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கான். சுப்ஹானல்லாஹ், யா அல்லாஹ், இவற்றிற்கெல்லாம் சொந்தக்காரர்களா எங்களை ஆக்கி வையா அல்லாஹ். அதுக்கடுத்து இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சீடர்கள்ட்ட எப்படி கேட்டாங்க, இறைவன் பால் அழைக்கிறதுல எனக்கு யார் உதவி செய்றீங்க அப்படின்னு கேட்டப்போ நாங்க உங்களுக்கு உதவியாளர்களா இருக்கோம் அப்படின்னு அவங்க பதில் சொன்னாங்க. நீங்களும் அல்லாஹுடைய விஷயத்துல அல்லாஹுடைய தூதருக்கு உதவியோட இருங்க. இப்போ இஸ்ராயலர்கள் வழித்தோன்றர்கள்ல ஒரு பிரிவினர் இதை கேட்டுட்டு ஈமான் கொண்டாங்க, இன்னொரு பிரிவினர் நிராகரிச்சாங்க. நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அவங்களுடைய பகைவருக்கு எதிராக உதவி நாம செய்வோம். மேலும் இவர்கள் தான் வெற்றியாளர்களா திகழ்ந்தாங்க. யார் நம்பிக்கை கொண்டவங்க தான் அவங்கதான் வெற்றியாளர்கள். யார் நல்ல நல்ல செயல் செஞ்சாங்களோ அவங்கதான் வெற்றியாளர்கள். யார் அல்லாஹ்வுக்காகவும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காகவும் போராடுறாங்களோ அவங்கதான் வெற்றியாளர்.
மற்றவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய இடத்துல நமக்கு டிக்ளேர் பண்ணிட்டான். அது மட்டும் இல்லை, இந்த வெற்றியாளர்களுக்கு நம்ம உதவியும் செய்வோம் அப்படிங்கிறத சொல்லி இப்படிப்பட்ட மக்களுக்கு மிகப்பெரிய சுவன சோலைகள் இருக்குது, அதை விட மற்றொன்றும் இருக்குன்னு சொல்றான். யா அல்லாஹ், அந்த மற்றொன்று அதை விட மேலானது, இவைகளுக்கு அனைத்துக்கும் சொந்தக்காரர்களாக எங்கள் அனைவரையும் நீ ஆக்கியார் யா அல்லாஹ், எங்களுடைய வாரிசுகளையும் ஆக்கியா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.